அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிமொழிகளில் தடை செய்யப்பட்டவை பற்றி இன்று நாம் பார்ப்போம். தொகுப்பு 1. தொழும்போது கிப்லாவை முன்னோக்கி உமிழக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் தொழுகைக்காக நிற்கும்போது தமக்கு முன்புறம் உமிழ வேண்டாம். ஏனெனில் அவர் தொழுகையில் இருக்கும் வரை அவர் அல்லாவிடமே அந்தரங்கமாக உரையாடிக் கொண்டிருக்கிறார். அதேபோல் அவர் தம் வலப்புறமாகவும் உமிழ வேண்டாம். ஏனெனில் அவரது வலப்புறத்தில் வானவர் ஒருவர் இருக்கிறார். உமிழ வேண்டிய கட்டாயம் நேர்ந்தால் தமது இடப்புறம் அல்லது பாதத்திற்கு கீழே உமிழ்ந்துவிட்டு அதை மண்ணுக்குள் புதைக்கட்டும். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூற்கள் புகாரி 416 மற்றும் 414 மற்றும் 409 மற்றும் 411வது ஹதீஸுகளிலும் பார்க்கலாம். மற்றும் முஸ்லீம் என்னும் நூலில் 955வது ஹதீஸாக பார்க்கலாம். தொழுகையில் இரு தொடைகளின் இடுக்கில் கைகளை வைக்கக்கூடாது. நான் என் தந்தை சாஹத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அருகில் நின்று தொழுதேன். அப்போது ருக்குவில் என் இரு கைகளையும் கோர்த்து என் இரு தொடைகளின் இடுக்கில் வைத்து கொண்டேன். அவ்வாறு செய்ய வேண்டாம் என என்னை அவர்கள் தடுத்துவிட்டு, நாங்கள் இவ்வாறு செய்து கொண்டிருந்தோம். பின்னர் அவ்வாறு செய்யக்கூடாதென நாங்கள் தடுக்கப்பட்டு எங்கள் கைகளை முழங்கால்கள் மீது வைக்குமாறு உத்தரவிடப்பட்டோம் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் முஸ்ஹத் பின் சஹாத். நூல் புகாரியில் 790வது ஹதீஸும் முஸ்லீமில் 931வது ஹதீஸும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அடுத்தவர் இடத்தில் அமரக்கூடாது.
ஒரு மனிதர் அவர் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து எழுப்பிவிடப்பட்டு அந்த இடத்தில் மற்றொருவர் அமர்வதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். இதற்கு மாறாக நகர்ந்து உட்கார்ந்து மற்றவர்களுக்கு இடம் கொடுங்கள் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூற்கள் புகாரி 6270வது ஹதீஸும் மற்றும் 6269 மற்றும் 911வது ஹதீஸுகளில் பார்க்கலாம். முஸ்லீம் என்னும் நூலில் 4391வது ஹதீஸாக பார்க்கலாம். இடுப்பில் கை வைத்து தொழக்கூடாது. ஒரு மனிதர் இடுப்பில் கை வைத்து கொண்டு தொழுவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூற்கள் புகாரியில் 1220, 1219வது ஹதீஸ்களில் பார்க்கலாம். மேலும் முஸ்லீம் என்னும் நூலில் 948வது ஹதீஸாக பார்க்கலாம். பட்டாடை அனைத்து ஆண்களுக்கும் தடை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு 7 விஷயங்களை செய்யும்படி கட்டளையிட்டு 7 விஷயங்களை தடை செய்தார்கள். வெள்ளி பாத்திரங்களை பயன்படுத்துவதிலிருந்தும், ஆண்கள் தங்க மோதிரம் அணிவதிலிருந்தும், கலப்படமில்லாத பட்டு அலங்கார பட்டுக்கள் என்னும் பட்டு கலந்த எகிப்திய பஞ்சாடை தடித்த பட்டு ஆகியவற்றை அணிவதிலிருந்தும் எங்களை தடை செய்தார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் ஃபாராஃபின் ஆசிஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரியில் 1239வது ஹதீஸ், 5175வது ஹதீஸ், 5235வது ஹதீஸ், 5650வது ஹதீஸ், 5863 மற்றும் முஸ்லீம் என்னும் நூலில் 4194வது ஹதீஸில் பார்க்கலாம்.
இவையெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்துள்ளார்கள். ஆகையால் நாம் இவற்றிலிருந்து ஒதுங்கி இறையருளை பெறுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.